வணக்கம், welcome to Devi Cafe. நான் வந்து இப்போ சம்மர் சீரியஸாக ஜூஸ் வகைகள் போடலான்னு இருக்கேன். நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் நிறைய நிறைய ஜூஸ் வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள்லாம் போட முடியும். அதில் டே ஒன்றில் வந்து புதினா லெமன் ஜூஸ் போட போகிறேன். இது வந்து ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் இருக்க ஈஷா மையத்தில் வரவாளுக்கெலாம் இந்த ஜூஸ் கொடுப்பேன். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், இந்த புதினா ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. புதினா வந்து நான் ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். புதினா எல்லா வீட்லேயும் நம்ம வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு, புதினா சாதம் பண்ணுறதுக்கு, அப்புறம் தொகையில் அரைக்கிறதுக்கு, தொக்கு பண்ணுறதுக்குலாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதுலேருந்து ஒரு ரெண்டு கைப்பிடி இருந்தால் போதும், ரொம்பலாம் தேவையே கிடையாது. ஒரு ரெண்டு கைப்பிடி இருந்தால் போதும். அது மாதிரி லெமன் லெமன் எல்லாருக்குமே ஈஸியாக கடைகளில் கிடைக்க. இதுக்கு ஸ்வீட்னஸ் வந்து நான் ஹனி எடுத்து வச்சுருக்கேன், தேன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, நம்ம நார்மல் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. இது நான் போடும்போது எப்படி எப்படி சேர்க்கணும்னு காட்டுறேன். வாங்க இதை எப்படி செய்து பார்க்கலாம். அதனால் நான் மிக்ஸி ஜார் எடுத்துட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம புதினா எடுத்துக்கணும். இது கிள்ள வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம அப்படியே புதினா சேர்த்துட்டுருவோம். தெரியுதா? இப்போ புதினா சேர்த்துட்டேன், அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு பவுலில் வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த லெமன் ஜூஸை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். கொட்டையில் போடாடி தப்பு இல்லை. இப்போ நான் அந்த ஜூஸை எடுத்து சேர்த்துன்றேன். இப்போ இதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, உப்பு போட்ட பேருக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கணும். நான் வேணும்னா ஐஸ் கட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட ஐஸ் கட்டி இல்லைனால நான் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன். இதை அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டுருவோம். பாருங்கள், நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன் நான். பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, நான் வந்து ஜூஸை வந்து இது ஒரு கிளாஸில் கொட்டிட்டேன். இப்போ நான் வந்து மேலாப்பில் ஒரு தேன் சேர்க்குறேன். தேனோ நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான்.
நல்லா கிளாஸில் வந்து நான் தேன் கலந்து வச்சுட்டேன். நல்லா சூப்பரான ஹெல்த்தியான இந்த சம்மருக்கு வெயிலுக்கு இதமான ஒரு லெமன் புதினா ஜூஸ் ரெடி ஆகிடுத்து. நான் சம்மர் சீரீஸ் ஆரம்பித்து ஆரம்பிக்கிறேன். அது உங்கள் சப்போர்ட் தேவை. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் நிறைய நிறைய different different ice cream juices வகைகள்லாம் நான் போடுறேன். இது வந்து நம்ம வெளியில் போயிட்டு உடனே வந்து நினைக்கும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், உடம்ப வந்து பாடி கூல் பண்ணி கொடுக்கும். இந்த இப்போ லெமன் புதினா ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.